Shaba news Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்ததன் பின்னணி என்ன என்பது குறித்து ஒரு விரிவான செய்தி அலசலை நாம் இன்றைக்கு நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் யாருடன் கூட்டணி அமைப்பார்கள், அதாவது பாரதிய ஜனதாவுடனா அல்லது அதிமுகவுடனா என்பது குறித்த பல்வேறு ஹேஷியங்கள் நிலவி வந்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஆரம்பத்திலேயே தேமுதிக அதிமுக கூட்டணியில தான் இணைய போறோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை இருந்ததுனால அது ஒரு பக்கம் அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அதுல எந்த குழப்பமும் கிடையாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் ஆஹ் அவங்க வந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறதுக்கு தான் ஆரம்பத்தில் விரும்பினாங்க. அதே போல அதிமுகவும் அதுக்கு ஆரம்பத்துல ரொம்பவே விருப்பம் தெரிவிச்சுதான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு நேரடியாக போய் டாக்டர் ramadass ஐயா அவர்களை சந்திச்சு சால்வை அணிவிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தையை அவங்க தொடங்குறாங்க. ஆக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து சரியான முறையில தான் போயிட்டு இருந்த, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க ஆரம்பத்தில் என்ன கேட்கறாங்கனாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பத்து தொகுதியை வந்து எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருங்க. அதுக்கு வந்து அவங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இல்லை, உங்களுக்கு பத்து தொகுதி நாங்கள் கொடுக்க முடியாது, ஏழு தொகுதிகளை கண்டிப்பாக தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தொகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அது என்னென்ன தொகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி, திருவண்ணாமலை, மத்திய சென்னை, ராமநாதபுரம், திண்டுக்கல், கடலூர், விழுப்புரம் ஆகிய இந்த ஏழு தொகுதிகளை வந்து அவங்க கொடுக்கறதா சொல்றாங்க. இந்த பட்டியலை பார்த்ததுமே அவங்களுக்கு அவங்க ரெஃப்யூஸ் ஆகுறாங்க, அதாவது கோவப்படுறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோட்டை அது தருமபுரி தொகுதி. ஆனால் அதே போல திருவண்ணாமலையில ஓரளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கு வந்து ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அதனால அதுவும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு அது சமாளிச்சிடலாம். ஆனா மத்திய சென்னையிலும் ராமநாதபுரத்திலையும் திண்டுக்கல்லும் வந்து சுத்தமா அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி அங்க இல்லை. அதே போல சிதம்பரம், விழுப்புரம் இந்த ரெண்டு தொகுதிகளும் வந்து ரிசர்வ் தொகுதி. ஆக நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தருமபுரி தொகுதியில மட்டும்தான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல தங்களால் வெற்றி பெற முடியாத தொகுதிகள் எல்லாத்தையும் நம்ம கிட்ட தள்ளிவிட பாக்குறாங்க, அதிமுக நம்ம கிட்ட தள்ளிவிட பாக்குதுன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சாங்க. அதோட தலைவர்களும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு வேண்டாம், இது வந்து இது இது ஏதோ வேணும்னு பண்ற மாதிரி இருக்குது, இது சரியான முறையில இருக்க மாதிரி தெரியலன்னு சொல்லி அவங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர்கள் வந்து அதிமுக தலைவர்கள் கிட்ட வந்து தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பேச்சுவார்த்தை வந்து அப்போதைக்கு ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு மறைமுகமாக வந்து வேற ஒரு விஷயத்துல அதிமுகவினர் ஈடுபடுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த பக்கம் இதே சேம் இந்த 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 நெகோசியேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அந்த மற்றொரு பக்கம் வந்து திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து அவங்க கேட்ட தொகுதியை கொடுக்கறதுல இழுபறி நிலவுது ரெண்டு பேர் ரெண்டு தரப்புக்கும். இத்தனை தொகுதி தரோம், அத்தனை தொகுதி தரோம், நெகோசியேஷன் போகுது. அதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து கொஞ்சம் அதிருப்தி அடைகிறதா வந்து அதிமுக தலைமைக்கு தகவல் கிடைக்குது. உடனடியாக அதிமுக த தலைமையிலிருந்து மறைமுகமாக விடுதலை சிறுத்தைகளோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீங்க இங்க எங்க கிட்ட வாங்க, நீங்க கேட்கற தொகுதி ஏழு தொகுதி உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகளை வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த இந்த அழைப்பு விடுக்கிற இந்த தகவல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடைய தலைமைக்கு போகுது. அப்போ வந்து அவங்க கோபப்படுறாங்க, என்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக நம்மளை காக்க வைக்கிறாங்களா? அப்போ நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நமக்கு கொடுக்காம இவங்க வேணும்னு நம்மளை அலைக்கழிக்கிறாங்க. அதனால இவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த கூட்டணி நமக்கு இது சரிப்பட்டு வரும்னு நமக்கு தோணலை, அதனால நம்ம இதுல இருந்து ஜென்டிலா விலகிக்கலாம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்ச பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, பாஜக தலைமை அதாவது annamalai அவர்களை வந்து தொடர்பு கொண்டு பேசுறாங்க. இதே சமயம் இவங்க தொடர்பு கொள்ளும் இந்த நேரத்துல covaiயில வந்து பிரதமர் modi கலந்து கொள்ளும் ரோட் ஷோக்கான ஏற்பாடுகள்ல வந்து annamalai தீவிரமா ஈடுபட்டிருந்தாரு. அப்ப அவர்கிட்ட கூப்பிட்டு அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி அமைக்க விரும்பவில்லை, அதனால பாஜகவுடன் கூட்டணி ஏற்படுத்திக் கொள்ள நாங்கள் விரும்புகிறோம், இதை பத்தி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. annamalai தனக்கே உரிய பணியில, அண்ணே அதுக்கு என்னண்ணே உடனே கிளம்பி வாங்க, நம்ம பேசுவோம், நீங்க வந்தீங்கன்னா உட்கார்ந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நம்ம டெல்லி மேலிடத்துல தலைவர்களோட நம்ம கலந்து பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம், உடனே கிளம்பி வாங்க அண்ணே அப்படின்னு சொல்றாரு. உடனே anbumani உள்ளிட்ட ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே நேரா annamalaiயை நேர்ல போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு இரவோடு இரவாக வீடியோ கான்பரன்ஸ் மூலமா டெல்லி தலைமையகத்துக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுறாங்க. அங்க வந்து டெல்லியில அமித்ஷா வந்து இவரோட நெகோசியேஷன், அதாவது பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரு. பேச்சுவார்த்தையில ஈடுபடும் போது எங்களுக்கு பத்து தொகுதிகள் வேண்டும், நாங்க நாங்க கேட்கிற தொகுதிகளா இருக்கணும், நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதிகளை கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்னு சொல்லி இவங்க தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை உடனடியாக பாஜக தலைமையால மேலிடத்தால ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அமித்ஷா ஓகே சொல்லிட்டாரு. ஓ அப்புறம் என்ன, ஓகே கூட்டணி ஓகே ஆயிடுச்சு. உடனே என்ன சொல்றாங்க, அண்ணே நீங்க முன்னால போங்க, தைலாபுரத்துக்கு போங்க, நாங்க பின்னாலேயே வந்து ஐயாவை நேரில் சந்திச்சு அங்கே நம்ம ப்ரெஸ் மீட் பண்ணி கூட்டணியை வந்து நம்ம வெளிப்படையாக அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன் பிறகு முதல்ல தைலாபுரத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து சேர்றாங்க. பின்னாலேயே அதாவது இரவோடு இரவாக அந்த பேட்டி கூட நீங்க அதுக்கப்புறமா வந்த பேட்டி நீங்க கவனிக்கலாம். ஆஹ் annamalai வந்து இரவோடு இரவாக covai யிலிருந்து கிளம்பி தைலாபுரத்துக்கு வரும்போது அவர் அவர்களை வந்து வரவேற்பதற்கு ramadass ஐ நேரடியாக வந்து பொன்னாடை அணிவித்து அவர்களை அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு தடபுடலான விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அங்க விருந்து முடிந்தது, மகிழ்ச்சி நிரம்பியது. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திப்புல தான் அவங்க அதிகாரப்பூர்வமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதாவும் ஒன்றாக கூட்டணி அமைப்பது குறித்து அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. இதுதான் இந்த கூட்டணி அமைந்ததன் பின்னணி. இப்போ பத்து தொகுதிகளில் வந்து போ போட்டியிடுவதாக பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லியிருக்கிறதா சொல்லியிருந்தா இல்லைங்களா? அது எந்தெந்த தொகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பாட்டாளி மக்கள் கட்சியிற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கீடு செய்வதற்கு ஒப்புக்கொண்டுள்ள தொகுதிகள் என்னென்னு பார்ப்போம். தருமபுரி, சேலம், அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், சிதம்பரம், ஆரணி ஆகிய பத்து தொகுதிகள் தான் வந்து அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்வதற்காக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ள இந்த தொகுதி. இது தொடர்பான அறிவிப்பு மிக விரைவில் வெளியே வர இருக்கிறது. கண்டிப்பா இந்த தகவல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய Shaba news tamil நேயர்களுக்காக நாம வழங்கி கொண்டிருக்கிறோம். இது போன்ற பல்வேறு எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை நம்முடைய Shaba news tamil நேயர்களுக்காக நாம் தொடர்ந்து வழங்க இருக்கிறோம். நேயர்கள் தங்களுடைய மேலான ஆதரவினை எங்களது சேனலுக்கு அளித்து இது போன்ற பல்வேறு எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை நம்முடைய Shaba news tamil நேயர்களுக்காக நாங்கள் வழங்க இருக்கிறோம். தங்களுடைய மேலான ஆதரவை தொடர்ந்து நேயர்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த தகவல் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.